சற்றுமுன் வெளியான முக்கிய வெடி வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை பரவலாக மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது இதில் எந்தெந்த மாவட்டங்கள் என்பதை பற்றியும் மேலும் தமிழகத்தில் வெப்பநிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி வீடியோ வரைக்கும் முழுமையாக பாருங்க முன்னாடி இந்த ஒரு லைக் போகலாம் இன்று காலை ஒடிசா கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள வடமேற்கு வங்கக்கடற்கில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த இரு தினங்களில் மேலும் வலுவடைய கூடும் இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்யக்கூடும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது அதன்படி இன்று தமிழகத்தில் ஒரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் இந்த வானமழை பெய்யக்கூடும் என்றும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் மேலும் இன்று இரவு வரை சென்னை செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை அரியலூர் பெரம்பலூர் புதுச்சேரி ஆகிய மாவட்டங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் நாளை தமிழகத்தில் ஒரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் ஓரிரு இடங்களில் பலத்த தரைக்காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஒரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் மேலும் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் ஆகஸ்ட் முப்பது முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் இன்றும் நாளையும் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலும் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தைந்து முதல் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் ஊட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸே ஊட்டியே இருக்கக்கூடும் நன்றி வணக்கம்